நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural மூன்றாம் பாகம் இருபதாம் பகுதி. சமூக தனிவாழ்க்கை நெறிகள் பரோபகாரம், வைதீக மதமும் உலகப் பணியும். இப்போதெல்லாம் ரொம்ப பேருக்கு ஒரு தப்பபிப்பிராயம் இருக்கிறது. அதாவது புத்தர், ஜீசஸ், நபி எல்லோரும் அஹிம்சை, அன்பு, சகோதரத்துவம் ஆகியவற்றை சொன்ன மாதிரி வைதீக மதத்தில் சொல்லவில்லை. வைதீக மதத்தில் எப்போது பார்த்தாலும் கர்மானுஷ்டானம் என்று ஏதாவது யாகம், யஜ்ஞம், தேவசம், தர்ப்பணம் இந்த மாதிரியும் பெரிய பெரிய பூஜை உற்சவாதிகளும் விரதம், யோகம், ஞான விசாரம் இதுகளும் தான் சொல்லி இருக்கிறதே தவிர ஜீவகாருண்யத்தை பற்றி ஒன்றுமே இல்லை என்று ஒரு அபிப்பிராயம் இருக்கிறது. நல்ல வைதீகமாக ஆச்சாரமாக இருக்கிறவர்களை பார்த்தாலும் என்னவோ வரட்டு வரட்டு என்று ஏதாவது சடங்குகளை பண்ணிக்கொண்டு மடி கொண்டாடி கொண்டு ஒதுங்கி ஒதுங்கித்தான் இருக்கிறார்களே தவிர ஒரு மிஷினரி ஆர்வம் காட்டுகிற மாதிரி பரோபகார பணிகளில் ஈடுபடுபவர்களாக இல்லையே என்றுதான் தோன்றுகிறது. வாஸ்தவத்தில் நம் சாஸ்திரங்களில் வர்ணாசிரமப்படி அவரவருக்கான அனுஷ்டானங்களை சம்ஸ்காரங்களை சொல்வதற்கு முன் ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருக்க வேண்டிய எட்டு ஆத்ம குணங்களை சொல்லியிருக்கிறது. சாமானிய தர்மங்கள் என்ற பெயரில் சில ஒழுக்க நெறிகளை சொல்லியிருக்கிறது. சாமானிய தர்மங்களில் முதலாவதே அஹிம்சைதான். சத்தியம் கூட இதற்கு அப்புறம்தான் வருகிறது. அந்த சத்தியத்துக்கும் டெஃபினிஷன் கொடுக்கிற போது சத்தியம் பூதஹிதம் பிரியம், அதாவது சத்தியம் என்பது வெறுமனே நடந்ததை நடந்தபடி வாயால் சொல்கிறது மட்டுமில்லை, எது ஜீவராசிகளுக்கு ஹிதமானதாக பிரியமானதாக இருக்கிறதோ அதுவே சத்தியம் என்றுதான் சொல்லியிருக்கிறது. இப்படியே நாற்பது சம்ஸ்காரங்களுக்கு முந்தி சொல்லி இருக்கிற அஷ்ட குணங்களில் முதலாவதாக தயா சர்வ பூதேஷு, எல்லா ஜீவராசிகளிடமும் அருள் இருக்க வேண்டும் என்று அன்புக்கே முக்கியத்துவம் தந்திருக்கிறது. அன்புடைமை, அருளுடைமை இத்தியாதிகளை ஒருத்தன் தா தான் அபியாசம் பண்ணாமல் பகவான் மட்டும் தனக்கு அருள் பண்ண வேண்டும் என்று நினைத்து எத்தனை பூஜை யாகம் இதுகள் செய்தும் பிரயோஜனமில்லைதான். இவனுக்கு தன் மாதிரி இருக்கப்பட்ட மற்றவர்களிடம் ஒரு தயை, தாட்சிண்யம், ஈவு, இரக்கம் இவை இல்லாவிட்டால் தன்னிடம் மட்டும் பகவான் தயை காட்ட வேண்டும் என்று கேட்க வாய் ஏது? முன்னாலேயே நான் சொன்ன மாதிரி பரோபகாரம், ஆத்ம அபிவிருத்திக்கான சம்ஸ்காரங்கள், பூஜை முதலான சாதனங்கள் எல்லாம் கலந்து கலந்து ஒன்றையொன்று இட்டு நிரப்பிக்கொண்டு காம்ப்ளிமெண்ட்ரியாக பரஸ்பரம் ஒன்றால் ஒன்று பரிசுத்தமாக்கப்பட்டு தான் அனுஷ்டிக்கப்பட வேண்டும். நடுவாந்திரத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளைக்கார ராஜ்யம் ஏற்பட்டு இங்கே இங்கிலீஷ்காரர்களின் வழக்கங்கள் புகுந்த பின்தான் நல்ல வைதீக ஆச்சாரத்துடன் இருப்பவர்களுக்கும் பொது சமூக சேவைக்கும் ஒரு பிரிவினை மாதிரி ஏற்பட்டிருக்கிறதே தவிர அதற்கு முந்தியெல்லாம் பரமசிஷ்டர்களும் கூட சகல சமூகத்தின் அன்பையும் மதிப்பையும் பெற்று அவர்களுக்கு உபகாரம் செய்துதான் வந்திருக்கிறார்கள்.
அப்பைய தீட்சிதர், கோவிந்த தீட்சிதர், திருவிசநல்லூர் ஐயாவாள் மாதிரியான பெரியவர்களின் வாழ்க்கையை பார்த்தால் அவர்கள் சேரி ஜனங்கள் உட்பட எல்லோருக்கும் உபகாரம் பண்ணி கொண்டிருந்தார்கள் என்று தெரிகிறது. லோகக்ஷேமார்த்தம் தொழில்களை பாரம்பரியமாக பங்கீடு பண்ணி கொண்டு அந்தந்த தொழிலை பொறுத்து அனுஷ்டானங்களும் ஆச்சாரங்களும் ஏற்படுவதால் இவற்றில் குளறுபடி உண்டாகி லோகக்ஷேமம் கெட்டுப்போகக்கூடாது என்பதற்காகவே பிரிந்து வாழ்ந்தாலும் கூட பரோபகாரத்துக்கு அப்போது குறைச்சலே இருக்கவில்லை. இப்போது சோஷியல் சர்வீஸ் என்று பேச்சில் ரொம்பவும் அடிபட்டு நியூஸ் பேப்பரில் போட்டோக்கள் போடுவது போல் அப்போது செய்யாவிட்டாலும் வாஸ்தவமான சமூக சேவை அப்போது ஸ்வபாவமாகவே செய்யப்பட்டு வந்தது. வெள்ளைக்காரர்களோடு நகர வாழ்க்கை என்று ஒன்று வந்து நம் ஆச்சாரங்களுக்கெல்லாமே ஹானியாக எல்லோரையும் போட்டு பல பட்டையாக குழப்புகிற நிலைமை ஏற்பட்ட பின் ரொம்பவும் ஆச்சாரசீலர்கள் இந்த படையெடுப்புக்கு பயந்து சமூகத்திலிருந்தே ஒதுங்கி போன மாதிரி விலக வேண்டி வந்தது. அதனால்தான் சாஸ்திரோக்தமாக இருக்கிறவர்களுக்கு பொது தொண்டு மனப்பான்மை இல்லாத மாதிரி ஏற்பட்டு விட்டது. ரொம்பவும் கலந்து போகவும் கூடாது, ஒரேடியாக பிரிந்தும் இருக்கக்கூடாது. அவரவரின் ஸ்வதர்மப்படியான காரியத்தில் பிரிந்திருக்க வேண்டும். ஆனால் மனசிலே ஒன்று சேர்ந்து அனைவரும் அரண் குடிமக்களாக ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும் என்று உத்கிருஷ்டமான ஏற்பாடு இதற்கப்புறம் வீணாய் போக ஆரம்பித்து விட்டது. ஒரு பக்கம் சீர்திருத்தக்காரர்கள் ஆச்சார அனுஷ்டானங்களையே கண்டனம் செய்தார்கள் என்றால், இன்னொரு பக்கம் ஆச்சாரக்காரர்களும் இந்த சமத்துவம் என்ற குழப்படிக்கு பயந்து ஒதுங்கி ஒதுங்கி தனியாக போனதால் அவர்களுக்கு பொதுவான சமூக உணர்ச்சியே குறைந்து பொது தொண்டிலிருந்து விலகி போக ஆரம்பித்து விட்டார்கள். இப்போ இப்படி ரொம்பவும் விலகி போகிற போது மனசில் அன்பு, ஐக்கியபாவம் எல்லாம் குறையத்தான் செய்யும். இதனால்தான் ஒருவேளை இப்போது ஆச்சாரக்காரர்கள் என்றாலே மனிதாபிமானம் இல்லாமல் வறண்டு போனவர்கள் என்று மற்றவர்கள் நினைக்கிற மாதிரி ஆகியிருக்கலாம். ஆனால் நம் சனாதன தர்மத்தை உள்ளபடி பின்பற்றுவதானால் அதற்கு சம்ஸ்காரங்கள் எத்தனை அவசியமோ அத்தனை அவசியம் ஆத்ம குண அபிவிருத்தியும். அப்படிப்பட்ட குணங்களின் முதலில் அருளுடைமையைத்தான் சொல்லியிருக்கிறது. யாக யஜ்ஞாதிகள் யதேஷ்டமாக செய்த ரந்தி தேவனை விட இதற்கு வேறு உதாரணம் வேண்டாம். அவன் கதை கொஞ்சம் சொல்கிறேன் அடுத்த பாகத்தில். நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.